அதை சரி பண்ணுறதுக்காக அந்த காய்ச்சல் வந்து அந்த உடம்பை சூடு பண்ணி அந்த பிரச்சனையை வெளியேற்றுது. நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஜீரணமாகாத உணவு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு தான் அதை வெளியேற்றும். வெளியேற்றப்படாத நச்சுகள், கழிவுகள் தான் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அடக்க அடக்க அதுதான் சேர்ந்து வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வியாதியாகவோ புற்றுநோய் கட்டி இந்த மாதிரி, அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ், மாதவிடாய் சரியாக வராதவங்க இல்லை அடிக்கடி வரவங்க, இவங்க எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு நோய்க்கான மருந்து வாங்கும்போது இன்னொரு நோயும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும், கண்டிப்பாக அது கிடைக்கும். அதனால நீங்கள் ரசாயன மருந்துகளை தேடி போகாமல் இதை நாம் சரி பண்ணியிருக்கலாமே ரொம்ப எளிமையாக அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருக்கும்.
Yogam Vloggers பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம கூட அக்கு ஹீலர் மைவிலி மேம் நம்ம கூட இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்துட்டு இந்த குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி, அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் இந்த விஷயங்களை நம்ம இந்த பதிவில் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மேம் வணக்கம். மேம் மேம் இந்த குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் மொதல் பதிவில் வந்துட்டு இந்த ரசாயன பொருட்கள்லாம் சேர்த்துக்கூடாது, மாத்திரை இதெல்லாம் மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கூடாதுன்றீங்க.
வணக்கம்.
இந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீவர் வந்து திடீர்னு ஃபீவர் வந்துடுது, இல்லை சளி பிடிச்சிருது, இல்லை தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள் வருது. அவங்க ஃபஸ்ட் எய்டாக வந்து எமர்ஜென்சிக்கு ஒரு மாத்திரை தான் வச்சுருக்கிறாங்க. அதை எடுத்து போட்டால் சரி காய்ச்சல், தலைவலி, சளி இதெல்லாம் குறையணும் அப்படிங்கிறதுக்கு எமர்ஜென்சிக்கு எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ அது கூட அது பண்ணுறாங்க. அது அதை கூட பண்ண வேணாம்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது கூட ரசாயனம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ அதுக்கு மாற்று வழி என்ன இருக்குது?
சரி, இப்போது ஒருத்தருக்கு காய்ச்சல் வருது, குழந்தையாகட்டும் பெரியவங்களாகட்டும், ஒருத்தங்களுக்கு காய்ச்சல் வருது அப்படின்னா அவங்க உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது, அது சரி பண்ணுறதுக்கான ஆற்றல் அப்போ அவங்க உடம்புல இருக்குது.
ம் ம் ஓகே.
அதை சரி பண்ணுறதுக்காக அந்த காய்ச்சல் வந்து அந்த உடம்பை சூடு பண்ணி அந்த பிரச்சனையை வெளியேற்றுது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம் ஓ
ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ காய்ச்சல் வந்துருச்சு. நான் போன தடவையே போன பதிவுலேயே சொல்லியிருந்திருப்பேன், இப்போ மழையில நனையிற எல்லாத்துக்குமே வந்து சளி வெளியே வர்றதில்ல.
ம் ம்
இப்போ சளி உள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும்தான் வந்து சளி வெளியில வர முயற்சி பண்ணும்.
ம்
அதே மாதிரி இருமல் வந்துருச்சு அப்படின்னாலும் உள்ள நுரையீரலில் சளி கட்டி இருக்கு, அந்த சளியை வெளியேற்றுறதுக்கு அந்த நுரையீரல்லேருந்து வெளியில கொண்டு வரணும், அந்த அறைகள்லேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா இருமுனா மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் உடம்பு அதை தான் செய்யும்.
ம்.
அந்த மாதிரி சளி, காய்ச்சல், வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கழிவுகளை வெளியேற்றுற ப்ராசஸ் தான்.
ஓ, அதுக்காக ஏற்படக்கூடிய விஷயங்கள் தான் இது.
ஆமாம், நம்ம உடம்பு வந்து நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இப்போ டெய்லியும் நமக்கு வாந்தி வராது, வயிற்றால போகாது.
ம் ம் ம்
ஆனால் நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஜீரணமாகாத உணவு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு தான் அதை வெளியேற்றும்.
அது வயிற்றுப்போக்காக ஏற்படாத பட்சத்தில் அதை வாந்தியாகவும் வெளியேற்றும். மொத்தத்தில் அந்த கழிவு வெளியே தள்ளணும். அது உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு உடம்பு முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னா, உடம்புக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, அந்த அறிவுப்படி நான் அது நடந்துக்குச்சு அப்படின்னா ரொம்ப சிறப்பாக நம்மளோட உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதே நாம் ஐயோ வயிற்றால போகுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு மாத்திரை வாங்கி முழுங்கிட்டோம் அப்படின்னா அந்த கழிவு வெளியேற்றாமல் நம்ம நிறுத்திடுறோம்.
ஸ்டாப் ஆயிடும்.
அப்போ அது உள்ளே இருக்குது அப்படின்னா அந்த உள்ளே இருக்க தேக்கமடைந்த கழிவுகள் நமக்கு அதை கட்டியாவோ இல்லை அது எந்த இடத்துல இருக்கோ, இப்போ வயிற்றுல புற்றுநோயின்னு சொல்கிறாங்க, கர்ப்பப்பையில் புற்றுநோயின்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல கல்லீரலில் புற்றுநோய், இப்போ அந்த ந வெளியேற்றப்படாத நச்சுகள் கழிவுகள் தான் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அடக்க அடக்க அதுதான் சேர்ந்து வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வியாதியாவோ புற்றுநோய் கட்டி இந்த மாதிரி பிரச்சனைகளாக உருவெடுக்கும். இதை வந்து புற்றுநோய்ங்கிறது உடனடியாக ஏற்படக்கூடிய ஒரு ப்ராசஸ் கிடையாது. இது வந்து நீண்ட நாள் உங்களோட கழிவுகளை நீங்கள் தேக்கி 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 வைக்க வைக்க அது உடம்பு வெளியேற்ற முயற்சி பண்ணுறதை தடுத்து தடுத்து நீங்கள் வைக்கும்போது அந்த இடத்துல அந்த கழிவுகள் தேங்கி அது ஒரு கட்டியாக மாறி உங்களுக்கு அதை வெளியேற்றுறதுக்கு ஆற்றல் அதிகமாகும் போது வெளியேற்றுறதுக்கு உடம்பு முயற்சி பண்ணும். அப்போ நம்ம உணரக்கூடிய வலியை தான் வந்து நம்ம நோயாக நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அப்போவும் உடம்பு அதை வெளியேற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணும். நம்மளோட புரிதல் தான் தவறாக இருக்கோ ஒழிய உடம்பு என்றைக்குமே ஒரு தவறு பண்ணாது. அதனால நம்மளோட புரிதல் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏற்படக்கூடிய சளி, காய்ச்சல் இது எல்லாமே வந்து வயிற்றுப்போக்கு, வாந்தி இது எல்லாமே வந்து என்னென்னா நம்மளோட உடம்பு நம்மளோட கழிவுகளை வெளியேற்றுது. இதை நம்ம ஸ்டாப் பண்ணக்கூடாது, அது போகட்டும்னு விட்டுறணும். அப்படி ஒருத்தர் கேட்பாங்க, ஐயோ வயிற்றால போயிட்டே இருந்துச்சுன்னா மயக்கம் வந்துடும், உடம்பு ரொம்ப வீக் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ரொம்ப வீக் ஆயிடுவாங்க. அதே மாதிரி இந்த ஃபீவர் அதிகமாச்சுன்னா கூட அந்த ஃபிக்ஸ் மாதிரி வந்துருன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் அப்படின்னு பயப்படுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு முன்னாடி ரசாயனத்தை போட்டு அந்த குழந்தையவோ பெரியவங்களையோ அடக்காமல் இருந்திருந்தீங்க, அந்த கழிவுகளை வெளிவரதை தடுக்காமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
நீங்கள் அதை முதல்ல அதை அதுக்குண்டான வேலையை பா பார்த்துருப்பீங்க. நீங்கள் அந்த ஃபிக்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்க உடம்புல நிறைய ரசாயனங்கள்லாம் இருந்திருக்கும், அந்த கழிவுகளெல்லாம். இப்போ ஒருத்தர் ஃபிக்ஸ் வருது அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு ஃபிக்ஸ் வருதுன்னு வச்சுக்குவோம், அவங்களுக்கு நம்ம பார்க்கும்போது என்ன ஐயோ பயமாக இருக்குது, குழந்தைக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு அப்படின்னு தான் நினைப்போம்.
ம்.
ஆனால் உடம்போட கடைசி கட்ட ரெக்கவர் பண்ணுறதுக்கான ஒரு வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிப்பு தான்.
ம்ஹ்ம்.
அந்த வலிப்பு மூலமாக வாயில் நுர நுரையாக வரும். அந்த நுரைகள்லாம் எதுக்குன்னா நம்மளோட ரசாயனம் தான்.
ம்.
இப்போ நம்ம சோப்பு தேய்க்கிறோம், ஷாம்பு பயன்படுத்துகிறோம், இது எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்தும் போது நிறைய நுரை வருது.
ம்.
அது எதனால வருது? அதுக்கு அதுக்குண்டான ஒரு வேதிப்பொருள் அதில் சேர்த்துருக்காங்க.
ம்.
அதுவும் ஒரு விஷத்தன்மையானதான். நீங்கள் இப்போ ஒரு மரத்துக்கு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க பயன்படுத்துகிற தண்ணியை அந்த வீட்லேயே ஒரு இடத்துல, எங்கள் கிராமத்தில், நான் கிராம பகுதிங்கிறதுனால எங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற தண்ணி எங்கள் வீட்லேயே செடிகளுக்கு போகும்.
ம், ம்.
அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ குளிக்கிறதாகட்டும் எதனாலும் நாம் வந்து அதிகமாக ரசாயனம் கலந்த பொருட்களை பயன்படுத்தவே மாட்டோம். அதனால நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி நம்ம வீட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கும். அது நிலத்தடிக்கு போனாலும் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ நம்ம பயன்படுத்துகிற ஷாம்பு, சோப்பு, சோப்பு தூள், இந்த மாதிரி லிக்விட்டு இப்படின்னு நிறைய ஏகப்பட்டது இருக்குது. கா
நம்ம குடிக்கிற தண்ணியை ஆர்ஓ வாட்டர் தான் குடிக்கிறோம்.
ம் அந்த மாதிரி. ஏன்னா நம்ம தண்ணியை வச்சு முதல்ல எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ தண்ணியவே சுத்தம் பண்ண வேண்டிய நிலமை வந்துருச்சு. நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற தண்ணி எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே சுழற்சியாகி மறுபடியும் மண்ணுக்குள்ளே போயிட்டு அந்த தண்ணியை தான் நம்ம மறுபடியும் கிணத்து மூலமாகவோ, போர்லாம் வந்து இப்போ தான் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது.
போர் மூலமாகவோ
அதுக்கு முன்னாடி வரைக்குமே கிணறு, ஊர்க்குழாய் இந்த மாதிரி தான் அதிகமாக இருக்கும்.
கேணி.
ஆற்றுல பயன்படுத்துவோம், குளத்துல பயன்படுத்துவோம். இப்போ எல்லாமே கெட்டு போச்சு. கெட்டு போச்சு இல்லை, கெடுத்துட்டோம்.
இப்போ கழிவு நீரே நேராக குளத்துக்கு தான் விட்றாங்க, கிணத்துக்கு தான் விட்றாங்க.
நேராக ஆற்றுக்கும் குளத்துக்கும் தான் போகுது. இப்போது அந்த கழிவு நீர் எல்லாமே வந்து நீங்கள் இப்போ ஒரு இப்போ முதல்லலாம் வந்து நம்ம குளிக்கிற தண்ணியும் சரி, பாத்திரம் கழுவுற தண்ணியும் சரி, ஒரு செடிக்கோ மரத்துக்கோ விட முடியும். ஆனால் இப்போது நம்ம பயன்படுத்துகிற தண்ணியை மரத்துக்கோ செடிக்கோ விட முடியுமா? விட்டால் அது நல்லா இருக்குமா, ஆரோக்கியமாக வருமானா? கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அதில் இருக்கிற வேதிப்பொருட்கள் அந்த மாதிரி. அந்த பொ வேதிப்பொருட்களை அதிகமாக நம்ம பயன்படுத்துறதுனால அந்த மரங்களுக்கு நம்ம விட்டோம் அப்படின்னாலும் இப்போ பூக்கிற மரமும் காய்க்கிற மரமும் காய்க்காது, பூக்காது. அது அதுக்கு மலட்டுத்தன்மை தான் வரும். அந்த மண்ணும் மண்ணும் கெட்டு போயிடும், அந்த மரமும் கெட்டு போயிடும். அது ஒரு உயிரற்ற ஜடமாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நம்மளும். நமக்கும் வந்து இப்போ இருக்கிற கெமிக்கல்ஸ் ஆகட்டும் எல்லாமே இப்போ நம்ம பயன்படுத்துகிற உணவுல இருந்து பயன்படுத்துகிற ஷாம்பு, சோப்பு எல்லாமே கெமிக்கல் தான். எதுலேயும் கெமிக்கல் இல்லைன்னே சொல்ல முடியாது. எல்லாத்துலேயும் அதுலேயே குறிப்பிட்டிருக்காங்க, இந்த அளவு இதில் கெமிக்கல் இருக்கும், இந்த இந்த கெமிக்கல் இந்த அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம தெரிஞ்சு தான் பயன்படுத்துகிறோம். கிட்டத்தட்ட நம்ம அதுக்கெல்லாமே அடிமையாயிட்டோம் அப்படிதான் சொல்லணும். நம்ம இப்போ ஒரு ஒருத்தரை யார் சோப் போடாமல் இருக்க முடியுமானா கண்டிப்பாக இருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஆயிடுச்சு நம்ம சூழல். இதுலேருந்து நம்ம மாறி நம்மளோட குழந்தைங்களுக்கு, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நம்மளோட குழந்தைங்களுக்கு அடுத்த தலைமுறைக்காவது நம்ம இந்த பழக்கங்கள்ல இருந்து மாறி ஒரு நல்ல ப பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கணும். நம்ம இப்போ நம்மளோட வீட்டில் எப்படி இருந்தது, முதல்ல எப்படி இருந்தது, எல்லாருமே சுயசார்பாக வாழ்ந்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வாழ்க்கையில ஒரு சுயசார்புக்கு வர முயற்சி பண்ணும்போது இந்த மாதிரியான ரசாயன இதுல இருந்து தப்பிச்சுக்க முயற்சி பண்ணலாம். அடுத்த தலைமுறையையும் நம்ம இதுல இருந்தெல்லாம் தப்பிக்க வச்சு கொண்டு போகலாம்.
ஒரு இயற்கையான முறையில் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கலாம்.
இயற்கையான முறையில அவங்க வாழ்க்கையை கொண்டு போகலாம்.
Super ma'am, super.
இப்போ இயற்கையான முறையில் அவங்க வாழ்றாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றல் அதிகமாயிரும்.
நிச்சயமா
அப்போ அவங்களுக்கு நோய்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான வழியை உடம்பு தானாவே தனக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அந்த நோய்கள்ல இருந்து தப்பிச்சு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ அமைச்சுக்கும்.
அமைச்சுக்கோ. ம். Super ma'am, super. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த பெண்கள் இந்த மாதவிடாய் பிரச்சனையை வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
சார், இப்போது மாதவிடாய் பிரச்சனை, நீர்க்கட்டி, இது எல்லாமே வந்து நிறையா பேருக்கு இருக்குது.
ம். ம், ம்.
இது குழந்தையின்மை. அப்போ அதான் சொன்னேன்ல, அந்த காலத்துலலாம் வந்து அஞ்சாறு குழந்தைய ஒருத்தங்க பார்த்துக்கிட்டாங்க. இப்போ ஒரு குழந்தைய வச்சுட்டு அஞ்சாறு பேர் பார்க்க வேண்டிய நிலமையா இருக்குது.
அஞ்சாறு பேர் பார்க்குறாங்க.
குழந்தைங்களுக்கும் ஓவர் ஆக்டிவாக இருக்காங்க. அது என்னன்னா, இப்போ ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குழந்தை வயிற்றுல அம்மா கர்ப்பமான உடனே மூணு மாசத்துலேருந்து தடுப்பூசி போடுறாங்க.
ம், ம்.
இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இது வந்து எங்கே கொண்டு போய் முடிக்கும்னு தெரியல. ஆனால் அந்த குழந்தைக்கு அது தேவையான்னு கேட்டால் கண்டிப்பாக தேவையில்லை. இப்போ இவ்வளோ நாள் யாருமே தடுப்பூசி போடாமல் வாழலையா? இவ்வளோ நாள் பிறந்த குழந்தைங்கெல்லாம் நமக்கு யாரும் போடலை. இப்போ நம்ம அம்மா வயிற்றுலேருந்து தான் வந்திருக்கோம். நம்ம நம்மளுக்கு யாரும் அந்த மாதிரி தடுப்பூசி போடல. நம்ம ஆரோக்கியமாக தானே வந்திருக்கோம். ஏன் இப்போ இவ்வளோ இதுன்னா, இப்போ கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா ஊசியே இப்போ பல கேள்விக்குறிகளோட தான் இருக்குது. இது ஆரோக்கியமா நல்லதா, இதனால சைடு எஃபெக்ட்ஸ் வருதா, நிறைய பேருக்கு இப்போ நெஞ்சு வலி வந்து திடீர் திடீர்னு இறந்து போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு இதை பற்றின ஆய்வுகள் நிறைய நடந்துட்டுருக்கு. ஆனாலும் ஒரு பக்கம் நம்ம மருத்துவமனைகளை தேடி போகிறத இன்னும் குறைக்கவே இல்லை.
நிச்சயம்.
எல்லாரும் எதுனாலும் ஒரு சளி வந்ததுனாலும் சரி, ஒரு காய்ச்சல் வந்ததுனாலும் சரி, ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவுனா கூட உடனே ஹாஸ்பிட்டல் போகணும், டாக்டர் பார்க்கணும், மாத்திரை வாங்கணும், உடனே அது சரியாயிடும் இன்ஸ்டண்ட்டாக. ஒரு நாள் கூட அதுக்காக நம்ம பொறுத்துக்க முடியாது. அந்த மாதிரி நிலமை வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா முக்குக்கு முக்குக்கு கிளினிக் திறந்து எல்லாரும் உட்கார ஆரம்பிச்சுட்டாங்க. அதை ஒரு வணிகமாக தான் பார்க்குறாங்களோ ஒழிய யாரும் ஒரு மனிதரையோ அவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை மட்டும்தான் பார்க்குறாங்க. இப்போ ஒரு உயிர் துன்பப்படும், நாம் இதை கொடுக்கும்போது அவங்களுக்கு அது தேவையில்லை அப்படின்னா கூட அவங்க அதை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இப்போ ஆளாயிருக்காங்க. என்னன்னா அந்த மருந்து மாத்திரை கம்பெனிகள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள், அது மூலமாக அவங்களுக்கு வரக்கூடிய சம்பளம், அந்த மாதிரி எல்லாருமே ரொம்ப சுயநலமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கணும்னா அதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், அதில் இருக்கக்கூடிய இப்போ நவீனமயமான இயந்திரங்கள்லாம் வந்து எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்கெல்லாம் மாதம் மாதம் இஎம்ஐ கட்டணும். அப்போ அவங்கள வந்து அவங்களே ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. இந்த இதுக்குள்ளே இருக்கணும், நம்ம மாதம் மாதம் இவ்வளோ சம்பாரிச்சாகணும், இவ்வளோ பேங்க்குக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அவங்களுக்கு சேவை மனப்பான்மை இருந்தால் கூட இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்க இருக்கும்போது அதுலேருந்து கண்டிப்பாக வெளியே வரவே முடியாது. அந்த மாதிரி சமூகம் மாறிட்டு இருக்கு. அதனால நம்மளை நாம உணர்ந்து நம்ம ஒரு இயற்கை வழிக்கு ம முடிஞ்ச வரைக்கும் ஹாஸ்பிட்டல் போகாமல் மாற்று மருத்துவங்கள் நிறைய இருக்கு. சித்தா, அக்குபஞ்சர், யுனானின்னு நிறைய மருத்துவங்கள் இருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்களோட வாழ்வியலோட ஒன்றி அவங்க இயற்கையோட கலந்து அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துட்டு இருந்த மருத்துவ முறைகள். இப்போ இந்த மருத்துவ முறை, அலோபதி மருத்துவ முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது தான். அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட வைத்திய முறைகள்லாம் இருந்திருக்கு. அது எல்லாத்தையும் இது ஏன் பீட் பண்ணி வந்துச்சு அப்படின்னா இதுக்கு இருக்கிற பணபலமும் அதிகார பலமும் அரசாங்கமே இதை அ அ பிரமோ முன்னெடுக்கிறதுனால வந்த பிரச்சனை தான் இது. இப்போ நோய்கள் குறைஞ்சிருக்கா? இவ்வளோ ஹாஸ்பிட்டல்கள் வந்திருக்கு, இவ்வளோ மருத்துவம் முன்னேறி இருக்கு அப்படின்னும் போது நமக்கு குறைய தானே வேணும், ஏன் அதிகமாகுது? எந்த அளவுக்கு மருத்துவமனைகள் வருதோ அந்த அளவுக்கு நோய்களும் அதுக்குண்டான ஆராய்ச்சிகளும் இதுக்கு கண்டுபிடிப்புகளும் நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நமக்கு ஆரோக்கியம் முக்கியமா நோய் முக்கியமான்னு கேட்டால் இப்போ மக்கள் வந்து நோய் முக்கியன்ற லெவலுக்கு போயிட்டாங்க. மருத்துவமனைகள்னால நோய் அதிகமாயிருக்கா இல்லை நோயினால மருத்துவமனைகள் அதிகமாயிருக்கான்னு ஒரு பட்டிமன்றம் வைக்கிற அளவுக்கு இப்போ சூழல் இருக்கு.
ம். நிச்சயமா.
இப்போ இதுல வந்து பெண்களுக்கான பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு தான் வந்து மாதவிடாயிலிருந்து அதுலேருந்து நீர்க்கட்டி, குழந்தையின்மைன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
ம்.
இதனால பாதிக்கப்படக்கூடியது அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். இப்போ குழந்தையின்மை பிரச்சனைக்காக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. இப்போ இப்போ ஏன் எல்லாரும் எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வருது? இந்த இருபது வருஷத்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா, இருபது வருஷங்கிறத விட ஒரு பத் பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் வந்து இந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாயிட்டே வருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை முறை மாற்றம் தான். இதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் இப்போ சொல்லிட்டு வந்தேன், நம்மளோட வாழ்க்கையை வந்து தற்சார்பாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னது எதனாலன்னா, இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில முடிஞ்ச வரைக்கும் ஒரு தற்சார்புக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில இந்த ரசாயனங்களை தவிர்க்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது நம்மளோட உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம இயற்கைக்கு திரும்புறதுக்கான ஒரு வழிமுறையாக கூட இது இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சரியாக வரதில்லை, வந்தாலும் நிறைய ப்ளீடிங் இருக்குது அப்படின்றாங்க இருக்காங்க. அதே மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வரவங்க இருக்காங்க. ஒரே மாதத்துலேயே பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை முறையில் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய தவறு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கவங்க அவங்க பயன்படுத்துகிற நாப்கின்ஸில் முதற்கொண்டு அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த இது நான் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாப்கின் அறிமுகமாகும் போது சமயத்தில் வந்து பெண்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், இதுக்கு என்ன காரணம்னே தெரியாமல் ஓடிட்டுருக்கோம். இப்போ நிறைய பேருக்கு விழிப்புணர்வு ஓரளவுக்கு வந்துடுச்சு, நாப்கின்னால தான் வருது அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து நாப்கின் மாற்றிக்கிறாங்க, இயற்கை முறையில் நிறைய பேர் தயாரிக்கிறாங்க, வீட்டிலேருந்து பெண்கள் நிறைய பேர் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதுவும் இல்லாமல் இந்த ஃபோர் ஜியை நம்ம ஃபாலோ பண்ணும்போது எல்லா வியாதிக்குமே ஒரே சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி தான். இந்த ஃபோர் ஜியை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு எல்லா வியாதிகளுமே கட்டுக்குள்ளே வந்து நம்ம உடம்ப ஆரோக்கியமாக நம்மளோட உடம்பு பார்த்துக்கும். வேறு யாரும் வெளியில இருந்தெல்லாம் வந்து பார்த்துக்க வேண்டாம், நம்மளோட உடம்ப நம்ம உடம்பே பார்த்துக்கும். அதுக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, பேரறிவு இருக்குது, நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு அறிவு இருக்குது. நமக்கு கண் இந்த இடத்துல இருக்கணும், இவ்வளோ தூரத்தில் நமக்கு விஷன் தெரியணும், அங்கே போகிற விலங்கு தெரியணும், நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது இவ்வளோ ஓடுறதுக்கான ஆற்றல் வேணும், எந்த வேலையும் இல்லாத சமயத்தில் நமக்கு இவ்வளோ ஆற்றல் இருந்தால் போதும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் கணக்கிட்டு ஒவ்வொன்றும் நமக்கு கொடுக்குற இந்த உடம்புக்கு எவ்வளோ பேரறிவு இருக்கணும். இதை விட விஞ்சின ஒரு அறிவு இருக்கா? ஆனால் நம்ம இதுக்குள்ள நம்மளோட படிப்பறிவுங்கிற ஒரு ஒரு விஷயத்தை புகுத்தும் போது தான் அதில் பிரச்சனைகள் ஏற்படுது. நீங்கள் எங்கே போய் என்ன படிச்சிருந்தீங்கனாலும் உங்களோட உடம்புக்கு பசி வரும்போது நீங்கள் சாப்பிடணும், தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கணும், ஓய்வு எடுக்கணும்னு தோணும் போது ஓய்வு எடுக்கணும், தூக்கம் வரும்போது தூங்கணும். இந்த மாதிரி இந்த நாலே நாலு விஷயத்த மட்டும் நாம் சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடம்பு நம்மளை சரியாக கவனமாக பார்த்துக்கும், நமக்கு எப்பவும் ஆரோக்கியமாகவே இருக்கலாம். இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனைகளுக்கும் இதே தான் சொல்யூஷன், எல்லா நோய்களுக்குமே இதே தான் சொல்யூஷன். நம்ம உடம்பு நம்மளை பார்த்துக்கிறதுக்கு நம்ம சரியான முறையை கையாண்டு நம்ம விட்டால் போதும், அவ்வளோதான். அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ், மாதவிடாய் சரியாக வராதவங்க இல்லை அடிக்கடி வரவங்க, இவங்க எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களோட நாப்கினை மாற்றிக்கலாம், இல்லை பழைய மாதிரி துணி பயன்படுத்துறது. அது இப்போது சாத்தியம் இல்லைங்கும் போது நாம் அதுக்கு மாற்றாக இருக்கிற இப்போது வீட்டிலே நிறைய பேர் வந்து கெமிக்கல்ஸ் எதுவும் கலக்காமல் நிறைய தயாரிக்கிறாங்க, இயற்கை முறையில் தயாரிக்கிறாங்க.
இயற்கை பொருட்களை வச்சு.
அந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்தலாம். இப்போ அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு இந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஃபோர் ஜியும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளோட உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். இப்போ நமக்கு கர்ப்பப்பையில் ஏதாவது தொந்தரவு, நம்மளோட நீர் நீர் மூலகம் தான் வந்து நம்மளோட கர்ப்பப்பை. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரும் சிறுநீரகப்பையும் இருக்குது. சிறுநீரகம் சிறுநீரகப்பை இது ரெண்டும் வந்து நம்மளோட நீர் மூலகம். இதில் நமக்கு அதாவது நீரில் பிரச்சனை ஏற்படும் போது கர்ப்பப்பையிலையும் தொந்தரவு ஏற்படும். அதனால தான் வந்து நமக்கு அந்த நீர் கட்டி இந்த பிரச்சனையெல்லாம் வருது. மாதவிடாய் பிரச்சனை இருக்கவங்க, குழந்தையின்மை பிரச்சனை இருக்கவங்க, இவங்க எல்லாருமே வந்து அலோபதியை நாடாமல் வேற ஏதாவது இயற்கை முறையான மருத்துவங்களை தயவு செஞ்சு அவங்க எடுத்துக்கிறது மூலமாக அவங்களோட உடம்பும் கெட்டு போகாமல் அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பேருக்கான வாய்ப்புகளும் இருக்கும், இந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும்.
அதாவது இந்த மாதவிடாய் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த நாப்கினை வந்துட்டு ஒரு இயற்கையான முறையில் இருக்கிற கூடிய அந்த நாப்கினை வந்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி இவங்க சொன்ன அந்த மேம் சொன்ன அந்த நாலு விஷயங்கள், அதாவது ஃபோர் ஜின்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் சிம் கார்டு நினச்சிக்காதீங்க.
பசி, தாகம், தூக்கம்,
எஸ், பசி, தாகம், தூக்கம், ஓய்வு.
ஓய்வு.
ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே இந்த மாதவிடாய் பிரச்சனைங்கிறது வரவே வராது. ஸோ நிச்சயமாக நீங்கள் அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள் மேம். அதே மாதிரி இந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து மூட்டு வலி ப்ராப்ளம் வருமா? அதுக்கு எதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாங்க சார். அதாவது நீர் நீரில் வர பிரச்சனை தான் இது.
ம்
நம்ம உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனதுன்னு பார்த்துருக்கோம். அதில் நீர் வந்து சமநிலையில் இரு இல்லாத போது நமக்கு வந்து மூட்டு வலி ஏற்படும்.
ம் ம்
இப்போ நீரில் ஏற்படுற குமிழ்கள், அதாவது நீரில் ஏற்படுற கழிவுகள் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து எந்த இடத்துல நமக்கு சேரும் அப்படின்னா இந்த மூட்டு பகுதியில் தான் சேரும். அந்த மாதிரி ஏற்படுற அந்த குமிழ்கள் வந்து மூட்டில் சேரும்போது நமக்கு அந்த கால் வலி அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நீரை சமநிலைப்படுத்தணும். நீர் சமநிலைப்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த மூட்டு வலிக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மூட்டு வலிங்கிறது வந்து நீர் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. அதே மாதிரி கர்ப்பப்பையும் நீர் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை தான். இது எல்லாத்தையும் நம்ம சமநிலைப்படுத்தும் போது டோட்டலாக நம்மளோட நீர் முழுக்கங்கும் போது நமக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை பிரச்சனை, மூ மூட்டு வலி பிரச்சனை, இது எல்லாமே வந்து ஒரே சமயத்திலே சரியாகும்.
ஓகே மேம், இந்த சமநிலைப்படுத்தணும், அந்த நீரை சமநிலைப்படுத்தணும்னு சொன்னீங்க, அதை எப்படி பண்ணுறது மேம் சமநிலை?
இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் தரதே அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம பஞ்சபூதங்களை சமநிலைப்படுத்துறது தான் நம்மளோட ட்ரீட்மெண்ட்டே.
ம் ம். ஓகே ஓகே.
அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீரா நீராற்றல் கம்மியாக இருக்கும்போது நம்ம அதுக்கு உண்டான புள்ளியை நம்ம கொடுப்போம்.
ம்
அப்போ அவங்களுக்கு வந்து அந்த நீராற்றல் சமநிலைப்படும் போது அவங்களோட உடம்பு ஆரோக்கியமாகும், அந்த பிரச்சனையும் அவங்களுக்கு தீந்துரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் இன்ஸ்டன்ட் ரெமெடி ரெமெடி கிடையாது.
ம்
ஆனால் ஒரு நீண்ட கால அவங்களுக்கு வாழ்க்கை முழுக்க கூட அவங்களுக்கு மறுபடியும் அந்த தொந்தரவு வராமல் இருக்கிறதுக்கான ஒரு ரெமெடியாக இருக்கும் இந்த மருத்துவ முறை. இப்போ நீங்கள் ரசாயனங்களை போட்டுக்கிறீங்க, ரசாயன மருந்துகளை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது திரும்பவும் உங்களுக்கு அந்த பிரச்சனை வரும். அதோட பக்க விளைவுகளாக நிறைய இலவச இணைப்புகள் வேறு வரும்.
ம்.
அதையெல்லாம் நீங்கள் தாங்கிக்கணும்.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஆமாம், அதே மாதிரி தான் இதுவும். நீங்கள் ஒரு நோய்க்கான மருந்து வாங்கும்போது இன்னொரு நோயும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும், கண்டிப்பாக அது கிடைக்கும்.
ம் ம் ம்.
அதனால நீங்கள் ரசாயன மருந்துகளை தேடி போகாமல் இந்த மாதிரி இயற்கையான முறையில் மருந்தே இல்லாமல் ரொம்ப எளிமையாக குணப்படுத்தக்கூடிய மருத்துவ முறைகளை நாடலாம்.
மருத்துவர் மேம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை பற்றி நாங்கள் முழுசாக தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏதாவது கிளாஸ் எடுக்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாக. இப்போது வர பிப்ரவரி ஒன்பது, பத்து, பதினொன்று சென்னையில் வந்து இரண்டு நாள் சிகிச்சை கொடுக்குறேன்.
ம்
ஒரு நாள் மட்டும் பதினொன்றாம் தேதி மட்டும் வகுப்பு இருக்கும்.
ம் ம்.
இதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக முன்பதிவு பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வகுப்பில் இடம் கிடைக்கும்.
முன்னுரிமை.
ஆமாம், ஏன்னா நிறைய பேர் வச்சு அது நம்ம இப்போது இது ஒரு விழிப்புணர்வு தான்.
ம் ம்
சொல்லப்போனால் நீங்கள் வேறு மருத்துவம் உங்களுக்கு இருக்குது, ரொம்ப எளிமையான மருத்துவம் உங்களுக்கு இருக்குது. எப்படி உங்கள் உடம்பை சரி பண்ணிக்கணும், என்ன வியாதி வந்தால் நீங்கள் எப்படி இதை ஒரு நோயாக எடுக்காமல் அது உடலோட வெளிப்பாடுன்னு நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும், உங்களுக்கும் உடலுக்குமான ஒரு புரிதலாக இந்த வகுப்பு இருக்கும். கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கும். நம்ம இதுக்காக தான் நம்ம ஐயோ இந்த பிரச்சனை இருந்தது, இதை நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோமே, இதை நாம் சரி பண்ணியிருக்கலாமே ரொம்ப எளிமையாக அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடலை பற்றின ஒரு புரிதல் கிடைக்கும்.
சூப்பர் மேம், நல்ல விஷயம் நீங்கள் இப்போ பண்ண போகிறீங்க.
வர பிப்ரவரி ஒன்பது, பத்து ரெண்டு தேதியும் வந்து சிகிச்சை எடுத்துக்கிறேன். அப்படி சிகிச்சை எடுத்துக்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்ன அந்த அட்ரஸ் கொடுத்துருக்கேன், அவங்க அந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்துக்கலாம்.
ம் ம் ஓகே மேம்.
அதே மாதிரி வகுப்பில் கலந்துக்கணுன்னாலும் முன்பதிவு பண்ணிக்கலாம்.
ஓகே மேம். மற்ற டீட்டெயில்ஸு மற்ற டீட்டெயில்ஸ் நீங்கள் டிஸ்பிளேல நம்பர் இருக்கும், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸ் பேசிக்கலாம். ஸோ இந்த முயற்சி வந்து வெற்றியடைய எங்கள் டீம் சார்பாகவும் எங்கள் நேயர்கள் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றிங்க சார்.
ஓகே.
நன்றி.
ஸோ இவங்க பயிற்சி வகுப்பு எடுக்கிறாங்க மேம். ஸோ அதில் நீங்கள் வந்து கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டு உங்கள் உடலை எப்படி வந்து நீங்களே சரி பண்ணி அதை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்பயுமே ஆரோக்கியமாக இருங்க. இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி. நன்றி மேம்.
நன்றி.